அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய வாய்ப்புகளில் வெற்றி காண்பீர்கள். செலவுகளில் மட்டும் கவனம் தேவை. ரிஷபம், பொருளாதாரம் உயரும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மிதுனம், தன்னம்பிக்கை கூடும். பயணங்களால் நல்ல லாபம் உண்டு. கடகம், குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். அமைதியால் எடுத்த காரியத்தில் வெற்றி. சிம்மம், நிதிநிலை சீராகும். வேலையில் முன்னேற்றம். பெரியோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். கன்னி, உறவினருடன் இருந்த மனக்கசப்பு நீங்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். துலாம், சமூகத்தில் மரியாதை கூடும். பேச்சுவார்த்தைகளில் வெற்றி பெறும் நாள். விருச்சிகம், முக்கிய முடிவுகளை தெளிவாக எடுப்பீர்கள். வாகன போக்குவரத்தில் எச்சரிக்கை. தனுசு, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறத் தொடங்கும். இழுபறி காரியம் இன்று முடிவுக்கு வரும். மகரம், உத்தியோகத்தில் உயர்வு வாய்ப்பு உண்டு. எதிரிகளை சாதுரியமான சமாளிப்பீர்கள். கும்பம், முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடன் விஷயங்களில் கவனம் தேவை. மீனம், வரவு செலவு சமநிலையில் இருக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.